புனித செபஸ்தியார் பிரான்ஸ் நாட்டில் பிறந்த இவர் இத்தாலியின் மிலான் நகரில் வளர்ந்தார். ரோமை படையில் போர் வீரராக இணைந்து அப்போர் படையில் படைத்தளபதியாகவும் நியமிக்கப்பட்டார். துன்புறும் கிறிஸ்தவர்களுக்கு உதவி வந்த இவர் ரோமை மன்னன் தியோக்ளோசியன் காலத்தில் கிறிஸ்துவை மறுதலித்து ரோமை கடவுளை வணங்குமாறு இவர் பணிக்கப்பட்டார். ஆனால் இவர் கிறிஸ்துவை தவிர வேறு எவரையும் வணங்க மாட்டேன் என்று கூறியதால் இவரை கொல்ல ரோமை மன்னன் தியோக்ளோசியன் கட்டளையிட்டான். இவரை ஒரு மரத்தில் கட்டி இவர் மீது பல அம்புகளை எய்தனர். இவர் இறந்தார் என்று எண்ணிவிட்டு அவர்கள் சென்ற பின்பு புனித ஐரின் என்பவர் இவரை காப்பாற்றி இவருக்கு மருத்துவ உதவிகள் செய்து இவரை தேற்றினார். அதன் பிறகும் இவர் ரோமை மன்னனிடம் உடனே சென்று மனம் திரும்புமாறும் துன்புறும் மக்களை விடுவிக்குமாறும் கூறினார். ஆத்திரமடைந்த மன்னன் இவரை முட்கள் நிறைந்த தடியால் அடித்துக் கொல்லுமாறு ஆணையிட்டான். புனித செபஸ்தியார் போர் வீரர்களுக்கும் படைத்தளபதிக்கும் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாதுகாவலராக திருச்சபையில் போற்றப்படுகிறார்.